சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதோடு சேர்ந்து அமெரிக்காவுடைய நிலவரங்களையும் அப்பப்போ பார்ப்போம். இப்போ ரெண்டு நாளாகவே அமெரிக்காவில் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சண்டையை பற்றி தான் பார்க்கணும். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அமெரிக்காவுடைய காட்டுத்தீ இதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருந்தீங்க, இதை பற்றி நீங்கள் பேசவே இல்லையேன்னு சொல்லிட்டு. நான் அதிகமாக காசாவுடைய செய்தி தான் இப்போ பார்த்துட்டு இருந்தோம். இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வருதான்னு சொல்லிட்டு அதனால அதை நம்ம வந்து போடாமல் இருந்தோம். இன்னைக்கு நம்ம அது என்னன்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ரோட்ல குழாயடி சண்டையே பரவாயில்லைங்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா சண்டையை போட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லணும். நேருக்கு நேராக ட்ரம்ப்பும் அதே மாதிரி உக்ரைனுடைய பிரதமரான ஜெலன்ஸ்கியும் தான் இந்த வேலையை பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏஐ கிரியேட் வீடியோலாம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் வந்து ஏஐ மூலமாக கிரியேட் பண்ணி இப்போ நிறைய பேர் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அவங்கள அடிக்கிறாங்க, அவங்க இவங்களை அடிக்கிறாங்க. ட்ரம்ப்பை பிடிச்சி வந்து ஜெலன்ஸ்கி தள்ளி விடுறாரு, ஜெலன்ஸ்கியை பிடிச்சி என்ன பண்ணுறாரு, ட்ரம்ப் வந்து அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் வந்து சொல்றாரு வெளியே போன்னு சொல்றாரு, கெட் அவுட்டுங்கிறாரு. நிறைய வீடியோக்கள் மாற்றி மாற்றி அங்கிருந்து வந்து கொண்டே இருக்குது. ஆனால் அங்கே என்ன முழுசாக நடந்துச்சுன்னு பார்க்கும்போது ரொம்ப வந்து சுருக்கமாக சொல்லணும்னா, இங்கே எப்படி வந்து இஸ்ரேல் காசா போர் நடக்குதோ அதே மாதிரி அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது. இங்கே காசாலையும் இஸ்ரேல்லையும் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நிலத்துக்காகத்தான் வந்து சண்டை. ஆனால் வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது உக்ரைன் அப்படிங்கிறது வந்து பார்த்தா ரஷ்யாவுடைய சோவியத்தியன் ஆர்மியில தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து தான் என்ன பண்ணிட்டாங்க, நிறைய நாடுகள் வந்து வெளியே வந்தாங்க. அதுல வந்து உக்ரைனும் ஒரு நாடு. ஆனா வெளியே அனுப்பும் போதே என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யா நாங்க உங்களை தனி நாடா அனுப்பி விட்டுறோம், ஆனா என்னைக்குமே நீங்க நேட்டோ நாடுகள் கூட போய் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாரும் சரின்னு சொல்லி தான் வெளியே வந்தாங்க. அப்படி வந்து வெளியே வந்த நாடுகள்லாம் நிறைய பேர் வந்து ரஷ்யாவை சேர்ந்து அங்கிருந்து வெளியே வந்த நாடுகள்லாம் அவங்க வந்து அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாருன்னா, இல்ல இதுக்கு மேல ஜெலன்ஸ்கி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, உக்ரைனுக்கு பாதுகாப்பு இல்லை, நாம நேட்டோ நாடுகள் கூட இணைஞ்சிடலாம். இணைஞ்சிட்டோம்னா என்ன ஆகும்னா, நேட்டோ நாடுகள்ல ஒரு நாடின் மீது வேற யாராவது ஏதாவது ஒரு தாக்குதலை பண்ணா கூட ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளும் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போடுவாங்க. அதனால என்ன பண்ணாங்க, அப்படி ஒரு வேலையை பண்ணலாம்னு நினைக்கிறாரு. நினைச்சுதான் வந்து என்ன பண்றாரு, போய் அப்ரோச் பண்றாரு. அப்ரோச் பண்ணணும்னா என்ன பண்ணிடுறாரு, அந்த விஷயம் தெரிஞ்ச ரஷ்யா ரஷ்யாவுடைய அதிபர் வந்து விளாடிமிர் புட்டின் வந்து நாங்க உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கோம், சொல்லி தானே உங்களை நாங்கள் எங்கள்கிட்ட இருந்து பிரிச்சு கொடுத்தோம், நீங்க எதுக்கு அவங்கள்ட்ட போய் சேர்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்லை நாங்கள் அப்படிதான் சேருவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நீங்க சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. உடனே என்ன பண்ணாங்க, பதிலுக்கு உக்ரைனும் தாக்குதல் நடத்தினாங்க. இதுவரை அவங்க நேட்டோ நாடுகள் கூட எல்லாம் சேரவே கிடையாது. அதுக்கு தான் ஆனால் சண்டைகள் வந்து நைட்டுக்கு போய் கொண்டிருக்குது. அதே சமயத்துல அமெரிக்கா வந்து ஆரம்பத்திலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜோ பைடன் தான் எல்லா ஆயுதத்தையும் கொடுத்தது. நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, எல்லாமே ஃப்ரீ தான், இங்கிருந்து வந்து எடுத்துட்டு போய் என்ன பண்ணுங்க, ஆயுதத்தை யூஸ் பண்ணி ரஷ்யாவை அழிச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டாரு. ஆனா ட்ரம்ப் வர்ற வரையும் இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. இப்ப ட்ரம்ப் வந்தோம் நிலைமை மாறிடுச்சு. அதே நேரத்துல ரஷ்யா எவ்வளோ பெரிய ஆர்மின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் உக்ரைனும் சரிக்கு சரி வந்து ரஷ்யாவோடு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உக்ரைன் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, பாலஸ்தீன மக்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது நமக்கு தெரிஞ்சதுதான். இருந்தாலும் அங்க என்ன வந்து உண்மைன்னு பார்க்கும்போது ரஷ்யாவுடைய நிறைய இடத்த வந்து உக்ரைன் பிடிச்சிருக்காங்க.
உக்ரைனுடைய இடத்த வந்து ரஷ்யா பிடிச்சிருக்காங்க, ரஷ்யாவுடைய நீர்நிலையங்களெல்லாம் உக்ரைன் அழிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் உக்ரைன்ல நிறைய வேலையை ரஷ்யா பண்ணியிருக்காங்க. இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒரு டைஅப்பில் தான் போயிட்டு இருக்கு போர். அதனால தான் மூணு வருஷம் ஆனாலும் அது வந்து முடியவே மாட்டேங்குது. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க தோல்வி அடைகிறாங்கன்னு பார்த்தா தோல்வி அடையல. காரணம் வந்து உக்ரைனுக்கு யூரோப் நாடுகளும் அமெரிக்காவும் என்ன பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த யூரோப் நாடுகளுடைய பேச்சை கேட்டுட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா இருந்த அணு ஆயுதத்தை எல்லாத்தையுமே ஜெலன்ஸ்கியை அழிச்சிட்டாரு. ஏன்னா நீங்க நேட்டோ நாடுகளில் சேரணும்னா நீங்க அணு ஆயுதம் வச்சிருக்க கூடாதுன்னு அவங்க ரூல்ஸை போட்டாங்க. அதையும் கேட்டாரு, எல்லாமே நான் செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டாரு. செஞ்சதுக்கு அப்புறம் தான் போர் வந்துச்சு. போர்ல வந்து ஹெல்ப் பண்ணாங்க, ஆயுதத்தை கொடுத்து கொடுக்கும்போது அமெரிக்கா என்ன சொல்லுச்சுன்னா எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து இலவசமாக கொடுக்குறோம், நீங்கள் திருப்பி கூட கொடுக்க வேணாம்னு சொல்லி தான் ஜோ பைடன் கொடுத்து தள்ளினாரு. கடைசி நாள் வரையும் வந்து ஜெலன்ஸ்கிக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தவர். இப்போ ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ரஷ்யாவுடைய பேச்சை கேளுங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நேட்டோ நாடுகள் எல்லாம் இணையவே வேண்டாம், முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க, போரை நிறுத்துங்க. நிறுத்துறது மட்டும் கிடையாது, இத்தனை நாளாக அமெரிக்கா என்ன காசு குடிச்சோ அதையெல்லாம் ஒரு ரூபா விடாம எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரம்ப் கேட்டுட்டு இருக்காரு. அதுவும் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு தான் ஜெலன்ஸ்கி வந்து நேரில் வந்து பேச வந்திருக்காரு. இந்த ஒரு வாரமாகவே தொடர்ச்சியாக ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஜெலன்ஸ்கியை வந்து ஒரு டிக்டேட்டர் அப்படிங்கிறாரு. டிக்டேட்டர்னா என்னன்னா அடக்குமுறையாளர்கள்னு அர்த்தம். அப்படியே அடக்கி ஆளணும்லாம் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்றாரு ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியை சொல்றாரு. ட்ரம்ப் நெத்தனியாகலாம் தான் இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க, ஆனா இவங்களே வந்து ஜெலன்ஸ்கியை சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் சொன்னனால இத்தனை விஷயம் போயிட்டு இருந்த நேரத்துல தான் இப்ப ஜெலன்ஸ்கி நேர்ல வந்து பேசினாரு. பேச வந்தா ட்ரம்ப் முடிவா இருக்காரு, இவர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிட்டு தான் அனுப்பிவிடணும் அப்படிங்கிற மாதிரி முடிவா இருக்கிறாரு. அங்க உட்காந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய ஓவல் அலுவலகத்துல தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்குது. ஆரம்பிச்சதுல இருந்தே ட்ரம்ப் என்ன சொல்றாரு, ஜெலன்ஸ்கியை பார்த்து நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ, போற நிறுத்து, இவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கோம், அவ்வளோ காசு நீ கொடுன்னு கேட்குறாங்க. உடனே ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு, நான் போரை நிறுத்திடுறேன், அதுக்கு நீங்க என்ன பண்ணுனா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, போரை நிறுத்தினதுக்கு பிறகு ரஷ்யா எங்களை பிடிக்கக்கூடாது, எங்களை அடிக்கக்கூடாது, அதுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் நீ பேசக்கூடாது, நீ எப்படி என்னை எதிர்த்து பேசலாம், உனக்கு நான் போரை நிறுத்துன்னு மட்டும் தான் சொன்னேன், எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ, நாங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா உங்களை அழிச்சாலோ அடிச்சாலோ நாங்க வந்து கேட்க மாட்டோம், நீங்க என்ன ஆனாலும் சரி போரை நிறுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிறாரு. இது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. சண்டையில இவ்வளோ தூரம் போயிட்டாங்க, இவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு கடைசியா வந்து ஒரே முட்டுக்கா வந்து இப்படி பண்ணும்போது என்ன ஆயிரும்னா அவங்களுடைய உக்ரைனே வந்து ரஷ்யா கையில போற அளவுக்கான நிலைமையாயிரும். அதனாலதான் வந்து ஜெலன்ஸ்கி பேசுறாரு. ஆனாலும் புரிஞ்சுக்காம வந்து ட்ரம்ப் வந்து கத்து கத்துன்னு கத்துறாரு. அதுலயும் இவங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப டீசென்டானவங்க, ரொம்ப மேனர்ஸ் தெரிஞ்சவங்கன்னு தான் பேசுவாங்க. இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் அப்படிதான் வந்து சீனை போடுவாங்க. இங்கிலீஷ்ல பேசுறதுனால இவங்க ரொம்ப வந்து யோகியர்கள் மாதிரியே நடத்துவாங்க. ஆனா வந்து இவங்க போட்ட சண்டையெல்லாம் வந்து தமிழ்ல பார்த்தோம்னா சும்மா தெரு சண்டைகள்ல எப்படிலாம் பேசுவாங்களோ அந்த மாதிரி மோசமான வார்த்தைகளை தான் பயன்படுத்தி கொண்டாங்க. ஆனா ஜெலன்ஸ்கி வந்து எதுவும் பெருசா பண்ண முடியல. ஏன்னா வந்து ஜெலன்ஸ்கி வந்து இவங்கள்ட்ட ஹெல்ப் வாங்கிட்டு இருக்கிறனால அவர் வந்து சீரியஸா பேசுறாரு. இருந்தாலும் ஜெலன்ஸ்கியை பாராட்டியே ஆகணும். ட்ரம்ப்புக்கு நேரா ட்ரம்ப் சொல்றதை தப்புன்னு சொல்றதுக்கு இப்போதைக்கு இங்க ஆளே கிடையாது. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து உட்காந்து ட்ரம்ப் பேச பேச எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்காரு. நீங்க நிறுத்த சொல்றீங்களா, நாங்க நிறுத்துறோம், ஆனா நீங்க பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்க, எங்களை வந்து நீங்க சேர்த்திக்கிறேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்கறாங்க. கடைசியா பார்த்தாரு, இதெல்லாம் ஒத்து வராது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு ஜெலன்ஸ்கி. ஆனா இந்த விஷயத்தை எப்படி சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் கெட் அவுட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஜெலன்ஸ்கி கிளம்புனாருன்னு ஒரு பேச்சு இருக்கு. இல்ல இல்ல ஜெலன்ஸ்கியே தான் கிளம்புனாருன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்கு. அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தா எதிர்மறையாகவே வந்து வெளியே வந்துட்டு இருக்குது. அதனால நம்ம வந்து எதுவும் உறுதியா சொல்ல முடியாது. ஆனா எப்படி இருந்தாலும் ஜெலன்ஸ்கி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அப்ப என்ன ஆச்சுன்னா வார்த்தை மோதல்கள்லாம் ஏற்படுது. ரொம்ப முகத்தெல்லாம் வந்து கொடூரமா வச்சுக்கிட்டு ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கி வந்து திட்டக்கூடிய காட்சிகள்லாம் வந்திருக்கு. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏஐ வீடியோ மூலமாக அடிக்கிற மாதிரி, உதைக்கிற மாதிரி, போட்டு தள்ளுற மாதிரி, ஜெலன்ஸ்கி வந்து ட்ரம்ப்பை குத்துற மாதிரி, ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியை அப்புறம் மாதிரின்னு சொல்லிட்டு போதாத குறைக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது அத்தனையுமே செஞ்சு ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க ஏஐல. நேற்று ஃபுல்லாக அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு உண்மையாலுமே இவங்களுடைய மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு சண்டை வந்துச்சு, சந்தேகம் வந்துச்சு. ஆனால் ஆக்சுவலாக இவங்க அடிச்சுக்கல, அது ஒன்று தான் குறையோ தவிர வாயில ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கடுமையாக பேசிட்டாங்க. பேசிட்டு போனதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து அவருடைய அஃபீஷியல் பேஜில் அவர் வந்து எங்களுடைய அலுவலகத்தையே அசிங்கப்படுத்திட்டாரு ஜெலன்ஸ்கி, இனிமேல் சமாதானம்னா மட்டும் அமெரிக்காட்ட வாங்க, இல்லாட்டினா வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. அதுக்கு ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து நியாயமா சொல்றாரு, அமெரிக்காவும் அமெரிக்கா மக்களும் எங்களுக்கு உதவி செஞ்சதை நாங்கள் மறக்க மாட்டோம், நன்றி செலுத்துறோம், இருந்தாலும் எங்களுக்குன்னு பாதுகாப்பு முக்கியம், எங்களுக்குன்னு கொள்கை இருக்கு, அந்த கொள்கைக்காக தான் உங்க உதவியே வாங்கினோம். இப்போ ஒரே முட்டுக்கா சரண்டர் ஆக சொன்னா அது எங்களால் முடியாது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பை பார்த்துக்கிறோம், நாங்கள் தொடர்ந்து யுத்தம் செய்ய போறோம்னு சொல்லிட்டு இப்போது உக்ரைன் அறிவிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இனி உக்ரைனும் ரஷ்யாவுடைய வாரம் அடுத்த லெவலுக்கு போதோ தவிர குறைய போறதில்லைன்னு அர்த்தம். ஆனால் ட்ரம்ப்புக்கு இப்போ கடுப்பா இருக்குது, என்னடா இது உக்ரைன் நம்ம சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்களே. அதுலேயும் வந்து வந்தப்பே சொல்லியிருக்காரு ட்ரம்ப், அங்க இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் எங்களுக்கு கொடுத்துருங்க, அதாவது உக்ரைன்ல இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாம் இவங்களுக்கு வேணுமாமா, அங்க என்னென்னலாம் வந்து ரிசோர்சஸ்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டதுக்கு உக்ரைன் கேட்குறாங்க, சண்டை போயிட்டு இருக்கு, சண்டையை நிறுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னா எங்க நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை எடுக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்க உதவி கொடுக்கறதே அங்கிருந்து போய் திருடுறதுக்கு தான். இதெல்லாம் தான் வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.